ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர். கரெக்டாக இந்த இடம் வந்து வள்ளியூரில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 12 சென்ட் இருக்குது. நேரே நான் பார்க்கக்கூடிய ரோடு வந்து பஸ் போடிய ரோடு, வண்டி போகுது பார்க்கிங்க. வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போடிய ரோடாக்கும் இது. அதனால் வள்ளியூரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு பார்த்தீங்க, அந்த டிஸ்டன்ஸை அதுக்கும் இந்த வீட்டுக்கான டிஸ்டன்ஸை காமிச்சேன். வீட்டோட ஃப்ரண்டேஜை பார்த்துடுங்க. மொத்தம் 12 சென்ட் 75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. தரையெல்லாம் காட்டுறேன் பார்த்துடுங்க. மார்பிள், மெயின் ஹால், இது ஒரு பெட்ரூம், அட்டாச்சு தான் வச்சுருக்காங்க. உள்ள மேலே பார்க்க திங்ஸ் வைக்கிறது ஸ்லாபு, கபோர்டு,
என்னது? ஆ, அது
வெஸ்டர்ன் டாய்லெட்.
18 தானே இருந்துச்சு.
இது இந்த இடத்தோட பேக் சைடு, பின்னால் வாரம் பின் சைடில் காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. இதுக்கு உள்ளுக்க தென்னை, சப்போட்டா, நெல்லி, பின்னால் வந்து ஒரு டாய்லெட் வச்சு அமைச்சிருக்காங்க. காம்பவுண்டு தனியாக கட்டி இந்த 12 சென்டில் 6 சென்டில் மட்டும்தான் இந்த காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. மீதியான இடம் வந்து பின்னால் ஃப்ரீயாக இருக்குது. அங்கேயும் வந்து பாதை டச் ஆகுது. பார்த்துருங்க ஃப்ரண்டேஜ் எப்படி இருக்குன்னு. சுற்றிலும் பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. முன்பின் எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடு.
இந்த பக்கம் அதை நான் போட்டிருந்தேன், ஒரு போட்டிருந்தேன். போக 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 வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வளைவு வரும்.
பார்த்துருங்க. பஸ் போடி ரோடு தான் இங்கே இப்போ பார்க்குறது.
வந்து ஒரு அது வந்து ஒரு வாத்தி வளைவு வரும் சிலை. அது வந்து உருகி போடுவாங்க.
உள்ள 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், இந்த மாதிரி அமைப்பில்
தெரியாது நமக்கு. கண்டிப்பாக தனியாக போய் கொண்டு கொடுத்து இதெல்லாம் மாற்றணும்.
உள்பகுதியில் அமைஞ்சிருக்குது. ஹால் மட்டும் பெரிய ஹாலாக இருக்கும். ஹாலில் இருந்தே உங்களுக்கு 2 பெட்ரூம் என்ட்ராகும். ஹாலில் இருந்தே நேரே பார்த்தீங்கன்னா
அது நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டில் காணிச்ச அவர் பெட்ரூமும் ஒரு கிச்சனுமாக ஒரு சைடு.
ஆ சரி.
ரெண்டாவது உங்களுக்கு இந்த பெட்ரூம் ஒன்று தனியாக வரும்.
சரி, ஆமாம்.
ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நாம் மீதி பேசிக்கலாம்.
அதான்.
Thank you.